சாப்பிட்டதுக்கு அப்புறம் இந்த 5 விஷயங்களை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கிங்க. என்னன்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. ஃபர்ஸ்ட், சாப்பிட்டதுக்கப்புறம் டீ காஃபி குடிக்கிறத அவாய்ட் பண்ணிக்கிங்க. ஏன்னா இதில் இருக்கிற கெஃபைன் அண்ட் டேனின் நம்ம சாப்பிட்ற உணவோட நியூட்ரிஷனை அப்சர்வ் பண்ண விடாமல் ஸ்டாப் பண்ணிடும். செகண்ட், சாப்பிட்டதுக்கப்புறம் உடனே போய் படுத்து தூங்கக்கூடாது. ஏன்னா லோவர் ஈசோஃபேகஸ்க்கு நம்ம ப்ரெஷர் கொடுக்கறனால அது வந்து நெஞ்செரிச்சல், கேஸ்ட்ரோஃபேஜியல் ரிஃப்ளெக்ஸ் மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். தேர்ட், சாப்பிட்டதுக்கு அப்புறம் உடனே வந்து பழங்கள் சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிடும்போது சிலருக்கு வந்து கேஸ் ப்ளோட்டிங் அந்த மாதிரியான ஒரு வயிற்றுல வந்து ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டை ஏற்படுத்தும். ஃபோர்த், சாப்பிட்ட உடனே போய் குளிக்கக்கூடாது. ஏன்னா நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் பிளட் சர்க்குலேஷன் வந்து அதிகமாக வந்து அந்த டைஜஸ்டிவ் ஆர்கன்ஸ்க்கும் ஸ்டொமக்குக்கும் இருக்கும். ஸோ நம்ம குளிக்கும் போது பார்த்தீங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் மற்ற இடத்துக்கு வந்து போக ஆரம்பிச்சிரும். அதனால டைஜஷன் ப்ராப்ளம் வரும். ஃபிஃப்த், சாப்பிட்டதும் ப்ரஷ் பண்ணக்கூடாது. ஏன்னா உணவுல சில பொருட்கள் வந்து அசிடிக்காக இருக்கும். அதை நம்ம சாப்பிடும் போது நம்ம எனாமலை வந்து ரொம்ப சாஃப்ட் ஆக்கிடும். அதனால உடனே ப்ரஷ் பண்ணணும் அப்படின்னா அந்த எனாமல் வந்து டேமேஜ் ஆகும். ஸோ இந்த 5 விஷயங்களையும் சாப்பிட்டதுக்கப்புறம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி யாராவது ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க.